இந்த தடவை ஐம்பதுல இருந்து எழுபது சீட்டு குறைவா தான் எடுப்பாங்க. காரணம் வந்து தென்னகத்துல இருக்கிற விழிப்புணர்ச்சி வடபுலத்துல பிரதிபலிக்கும். பசியை போக்க வேண்டிய ஒரு அரசு, வாட்டுகிற வறுமையை போக்க வேண்டிய ஒரு அரசு, வெறுமனே வந்து ராமர் கோயில் கட்டிட்டோம், இத்தனை இத்தனை நூறு கோடி ரூபாய் செலவுல அது ராமர் கோயில் கட்டினதுனால ஜனங்கள்லாம் ஓட்டு போடுவாங்க என்று நினைப்பது அறிவீனம். எல்லா மாநிலங்கள்லையும் காங்கிரஸ் கட்சி தனது பலத்தை உணர்ந்து விட்டு கொடுத்து கூட்டணி அமைத்திருக்கிறது. அப்போ சர்வாதிகாரத்துக்கு எதிராக நாட்டு மக்கள் ஓரணியில் திரள்வார்கள். ஆனால் அந்த கோபம் வெளிப்படையா தெரியாது. நாட்டு மக்கள் மத்தியில எது முக்கியமான பிரச்சனை என்று கேட்டால் அதிகமான பேர் இந்த நாட்டின் பிரச்சனை வேலையின்மை, பசி, பட்டினி, பஞ்சம், பொருளாதாரம்.
ATHIRSTAM CHANNEL நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்க நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இன்னும் மோட்டிவேட்டிங்கா இருக்கும்.
இந்த பாசிஸ்ட் மைண்ட் செட்டு ரொம்ப ஆபத்தானது. காரணம், அது நாட்டை பிளவுபடுத்தும். ராகுல் காந்தி கோயம்புத்தூர்ல நேற்று பேசும்போது பிரிட்டிஷ்காரங்க பீரியடை விட இப்ப நாடு பிளவுபட்டு இருக்கு, அது காரணம் வந்து பாரதிய ஜனதா தான். பெரிய உண்மை அது. அப்படின்னா பாரதிய ஜனதாவுக்கான வெற்றி வாய்ப்பு என்ன? என் கருத்து எப்போதுமே வந்து அது டூ பிப்டி தாண்டாதுங்கிறது தான். த்ரீ செவன்டி மோடியோட டார்கெட்டு. போன தடவை முந்நூறு எடுத்திருக்காங்க. இந்த தடவை ஐம்பதுல இருந்து எழுபது சீட்டு குறைவா தான் எடுப்பாங்க. காரணம் வந்து தென்னகத்துல இருக்கிற விழிப்புணர்ச்சி வடபுலத்துல பிரதிபலிக்கும். தென்னகம் நான் சொல்றது ஜார்க்கண்ட்ல இருந்து தெற்கு பகுதி. நீங்க குறிப்பான தென்னகம்னு எடுத்தீங்கன்னா விந்தியமலைக்கு தெற்கான்னு எடுத்துக்கலாம். இங்க வந்து பாரதிய ஜனதாக்கான வெற்றி வாய்ப்புங்கிறது இருபது இருபத்தஞ்சு தொகுதி கூட இல்லை, அதிகபட்சம் முப்பது. இப்ப நான் பிஜேபி என்பது தென்னகத்து தொகுதிகளின் அடிப்படையிலேயே ஒரு நூத்தி இருபத்தஞ்சு வரும் ஈஸியா. அப்புறம் வெஸ்ட் பெங்கால், மகாராஷ்டிரா, மகாராஷ்டிரால பிஜேபிக்கு பெரிய வாய்ப்பே இல்லை. தொண்ணூறு சீட் இருக்கு. தொண்ணூறு சீட்ல வந்து குறைந்தபட்சம் வந்து அறுபது சீட்டு வந்து இந்தியா கூட்டணிக்கு வரும். அப்படின்னா இந்த பகுதிகளில் சேர்ந்தே வந்து மிக எளிதாக நூற்றி எழுபதுல இருந்து இருநூறு சீட் எய்ம் பண்ணலாம். அப்போ மீதி வந்து ஒரு ஐம்பதுல இருந்து எழுபது சீட்டு ரொம்ப எளிதாக கிடைக்கும். டெல்லி, பஞ்சாப், ஹரியானா முப்பது சீட் இருக்கு. பிற மாநிலங்கள் இப்போ பிஜேபியோட செல்வாக்கு எங்க இருக்கு? உத்தரப்பிரதேச, பீகார் நூத்தி இருபது தொகுதி இருக்கு. அறுபது எழுபது தொகுதி பிஜேபிக்கு வரத்தான் செய்யும். அதுபோக மத்திய பிரதேச, ராஜஸ்தான், உத்தரகாண்ட் இங்க இருந்து ஒரு அறுபது எழுபது தொகுதி, வடகிழக்கு மாநிலங்கள். ஆக பிஜேபி அது ஈவன் வெஸ்ட் பெங்கால் கூட உங்களுக்கு சில தொகுதிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மகாராஷ்டிரால ஒரு பதினஞ்சு இருபது தொகுதி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எவ்வளவுதான் கால்குலேட் பண்ணி பார்த்தாலும் அந்த டூ டுவெண்ட்டி, அதிகபட்சம் டூ பிப்டி, டூ பிப்டி வந்தாலே பிஜேபி பிற மாநில கட்சிகளோடு ஆட்சி அமைச்சிரும், இப்படி ஒரு கருத்து இருக்கு. அதுல ஒரு ஆபத்து இருக்கதான் செய்யுது. அப்ப இந்தியா கூட்டணியோட இலக்கு என்னவா இருக்கணும்? பிஜேபி இருநூறுக்குள்ள அடக்கிறதா இருக்கணும்.
அதற்கான பூர்வாங்க வேலைகள் நடக்கு நல்லாவே தெரியுது. எல்லா மாநிலங்கள்லையும் காங்கிரஸ் கட்சி தனது பலத்தை உணர்ந்து விட்டு கொடுத்து கூட்டணி அமைத்திருக்கிறது. விட்டு கொடுத்து நான் சொல்றது தொகுதி அடிப்படையிலேயே. காங்கிரஸ் கட்சி இதுவரைக்கும் போட்டியிட்டதிலேயே மிக குறைவான தொகுதிகளில் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறது. அந்த அளவுக்கு அதிகமாக வந்து மாநில கட்சிகளுக்கு விட்டு கொடுத்திருக்கு. முன்னூறு முன்னூத்தி இருபது தொகுதி தான் காங்கிரஸ் கட்சி போட்டியிடுகிற தொகுதிகள். அப்போ காங்கிரஸ் கட்சிக்கான வெற்றி வாய்ப்பு முன்னூறுல பாதின்னு வச்சா கூட ஒரு நூற்றி ஐம்பதுங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமா கிடைக்கும். அப்ப பிற மாநில கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இன்னொரு நூற்றி ஐம்பது. இப்படியான எளிமையான சூத்திரத்துலதான் இந்த மக்களவை தேர்தல் கணக்குகள் போடப்படுகின்றன. அதுல ஒரு பதற்றம் வந்து பிஜேபி சைட்ல தெரியுது. ஆர்எஸ்எஸ் ஓட இன்டர்னல் ரிப்போர்ட்லயே பிஜேபிக்கு two hundred to two twenty seat தான் அவங்க ப்ரெடிக்ட் பண்றாங்க. யூஎஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க வந்து எல்லா நாடுகளும் நம்ம தேர்தலை உன்னிப்பாக கவனிக்குது இல்லையா? அப்போ வந்து அமெரிக்கா போன்ற பிற நாடுகள் வியாபாரம் எல்லாம், அப்ப யாரு ஆட்சிக்கு வருவாங்க, யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களும் கணக்குகள் போடுறாங்க. அதுல அமெரிக்க நாட்டு கணக்கே அவ்வளவுதான் வருது, two hundred to two twenty தான் சொல்றாங்க. இங்கேயுமே வந்து நாட்டு மக்கள் மத்தியில எது முக்கியமான பிரச்சனை என்று கேட்டால் ராமர் கோயில் என்று யாருமே சொல்லல, த்ரீ செவன்டி ரத்துன்னு யாருமே சொல்லல. சொன்னாலும் ரொம்ப குறைந்த சதவீதம். அதிகமான பேர் இந்த நாட்டின் பிரச்சனை வேலையின்மை, பசி பட்டினி, பஞ்சம், பொருளாதாரம். அமெரிக்கால அந்த காலத்துல ஒபாமா கேம்பெயின்ல ஒரு பெரிய board, it is economy you stupid, இதுதான் அதுல போர்டு, அவ்வளவுதான், வேற வாசகமே கிடையாது. அடிப்படையில எல்லாம் பொருளாதாரம் தான், முட்டாள்களா என்பதுதான். அதை அப்படியே பச்சையா மொழிபெயர்த்தீங்கன்னா அதான் அர்த்தம். அமெரிக்கால அது பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு, எப்படி ஸ்டூபிட்னு சொல்லலாம்னு சொல்லி. ஆனா உண்மையிலேயே அமெரிக்க மக்கள் அப்படித்தான் அந்த வாட்டி ஓட்டு ஓட்டு போட்டாங்க. பொருளாதார நலிவு ஒபாமாவின் எழுச்சிக்கு அது காரணமாக அமைந்தது. எவ்வளவு வருடங்களுக்கு முன்னால் நடந்த விஷயம்தான் இது. எதுக்காக நான் சொல்றேன்னா, மதத்தை விட முக்கியமானது பசி. பசிச்சா இருக்கு கடவுளே கிடையாது, எல்லா கடவுள் தான். அப்போ பசியை போக்க வேண்டிய ஒரு அரசு, வாட்டுகிற வறுமையை போக்க வேண்டிய ஒரு அரசு, வெறுமனே வந்து ராமர் கோயில் கட்டிட்டோம், இத்தனை இத்தனை நூறு கோடி ரூபாய் செலவுல அது ராமர் கோயில் கட்டினதுனால ஜனங்கள்லாம் ஓட்டு போடுவாங்க என்று நினைப்பது அறிவீனம். பிரதமர் இதை இப்போ உணர்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ராமர் கோயில் வந்து எப்பவுமே எலெக்ஷன் இஷ்யூ கிடையாது. காஷ்மீர்ல கூட சொல்றாரு, எலெக்ஷன் இஷ்யூ எல்லாம் கிடையாதுங்க, அப்படி நாங்க சொல்லவே இல்லையேன்னு. ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி தான் அதை சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப ராமநவமி வரப்போகுது, பெரிய பூஜைகள்லாம் நடத்தி திருப்பி அதான் சொல்ல போறாங்க. பிரதமர் வந்து அவர் சொல்றது உதட்டால் சொல்வது ஒன்று, உள்ளத்தால் நினைப்பது வேறொன்று. அது ரொம்ப தெளிவாகவே தெரியுது. அது போக எல்லா மோடி மயம் ஆன பிறகு தோல்விக்கு அவர் தானே பொறுப்பெடுக்கணும்.
மோடி தான் எல்லாம், சர்வம், மோடியை தாண்டி எதுவுமே இல்லை, மோடி நினைக்கிறதெல்லாம் சரி, இப்படியான ஒரு பெரிய ஒரு சிந்தனையோட்டம் பல இடங்கள்ல இருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த சிந்தனை கொண்டவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலை விட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட இப்போது குறைந்து கொண்டே வருகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கான அடிப்படையான பாயிண்ட் அதுதான். அப்போ மோடிக்கு எதிராக யார்? மோடிக்கு எதிராக நீங்க வந்து மோடியை மட்டும் வீழ்த்தணும், மோடி சென்ட்ரிக்கா இருக்கக்கூடாது, மோடிக்கு எதிராக யாருன்னு சொல்லுங்க. இது ஒரு வாதம், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாயிரத்தி நாலுல Vajpayee India shining campaign, India ஒளிர்கிறது வாஜ்பாய் தலைமைக்கு கீழே இந்தியா மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்துருச்சு, பிரமோத் மகாஜனோட கேம்பெயின். அப்போ வாஜ்பாய் கார்கில் போர் கதாநாயகன், மோடி அளவுக்கான எதிர்ப்பெல்லாம் கிடையாது. வாஜ்பாய்க்கு பதிலாக மாற்று யாருன்னு நீங்க சொல்லணும் என்றுதான் வந்து காங்கிரஸ் கட்சியிடம் சொல்லப்பட்டது. அப்போ யூபிஏ ஒண்ணு கூட சரியா ஃபார்ம் ஆகலைங்க. தமிழ்நாட்டுல தான் காங்கிரஸும் திமுகவும் ஒன்னா இருந்ததே தவிர நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சாங்க, அப்போ ஒன்னா இருந்ததே தவிர ஜென்ரலா ஆல் இந்தியா லெவல்ல இந்த அளவுக்கான ஒரு பிராட் பேஸ்டு அலையன்ஸ் கூட கிடையாது. அப்ப வாஜ்பாய் இருக்கணுமா வேண்டாமா, வாஜ்பாய் நீடிக்க வேண்டுமா கூடாதா, வாஜ்பாய் பிரதமராக தொடரணுமா வேண்டாமா, இந்த கேள்விக்குள்ள தான் அந்த கேம்பெயினை செட் பண்ணாங்க. கடைசியில பாரதிய ஜனதா வந்து ரெண்டாவது இடத்துல தான் வந்து, காங்கிரஸ் கட்சி மெஜாரிட்டி எல்லாம் வரல. ஆனா நான் பிஜேபி பார்ட்டிஸ், லெப்ட் பிளாக் இவங்கெல்லாம் வந்ததுனால காங்கிரஸோடு சேர்ந்து யூபிஏ ஒன்னு போஸ்ட்போல் அலையன்ஸ் அப்படிதான் ஃபார்ம் ஆச்சு. இதே மாதிரியான உதாரணம் எழுபத்தி ஏழுலையும் பார்க்கலாம். இந்திரா காந்தியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக எல்லா கட்சிகளும் ஒன்றாக இணைந்தன. ஜனதா காமன் பேனர், காமன் பேனர்ல ஜனதா வந்து இருநூத்தி தொண்ணூத்தி நாலு இடம், இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இடம் அவங்க வெற்றி பெற முடிந்தது. என்ன காரணம்னா இந்திராவுக்கு எதிரான ஒரு உணர்வு தான், அவர்கள் எடுத்த சர்வாதிகாரத்தனமான பல நடவடிக்கைகள். அப்ப துர்க்மான் கேட்னு டெல்லியில ஒரு இடம், அங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு கட்டாய கருத்தடை செய்யப்பட்டது. மிகப்பெரிய பிரச்சனையா அது மாதிரி இது. ஆனா எமர்ஜென்சி, யாருக்குமே செய்தி தெரியாது. நான் பஞ்சாப் ஹரியானால பணியாற்றிட்டு இருக்கேன். எமர்ஜென்சியை நீக்கணும், வேற வழி இல்ல, உலக நாடுகள் அழுத்தம்னு வரும்போது இந்திரா காந்தி நீக்கிட்டு தேர்தல் அறிவிச்ச பிறகுதான் இந்த செய்திகள்லாம் பொதுமக்களுக்கு போய் சேர்ந்தது. இந்த அளவுக்கான செய்தி ஸ்தாபனங்களே கிடையாது, வாய்வழி செய்தி தான். தென்னகம் வந்து இந்திரா காந்திக்கு ஆதரவா இருந்தது. இங்க தமிழ்நாட்டுல எம்ஜிஆர் இந்திரா காந்தி கூட்டணி, வட இந்திய மாநில மன்னிக்கவும் கர்நாடகம் போன்ற மாநிலங்கள்ல பெரிய அளவுக்கு வெற்றி காங்கிரஸ் கட்சிக்கு. ஆனா வட இந்திய மாநிலங்களில் பரிதாபமாக தோற்றது, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது, மொரார்ஜி தேசாய் பிரதமரானார். இது வரலாறு. அப்போ சர்வாதிகாரத்துக்கு எதிராக நாட்டு மக்கள் ஓரணியில் திரள்வார்கள். ஆனால் அந்த கோபம் வெளிப்படையா தெரியாது, சைலண்ட் ஆங்கர். பல தேர்தல்களில் இதை நீங்க பார்க்கலாம். அப்படியான ஒரு சைலண்ட் ஆங்கர் இப்போது பாரதிய ஜனதாவுக்கு எதிராக இருப்பதாகத்தான் நான் உணர்கிறேன்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.